இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சிங்கப்பெண்ணே serial இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. ஒரு பக்கம் அன்புவோட அம்மா லலிதா ஆனந்தியை தன்னுடைய மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் வார்டன் மூலமாக மகேஷ் அழகப்பனை திருமணத்துக்கே சம்மதிக்க வச்சுட்டாரு. இனி ஆனந்திக்கு திருமணம் யார் கூட நடக்கும் அப்படின்னு ஒன்று தான் ரெண்டு மாதங்களுக்கு எபிசோடுகளாக நகரலாம். அதுக்குள்ள வேலுவும் குடும்பத்தோட சேர்ந்துடுவாரு. சீரியலோட கிளைமேக்ஸ் மகேஷ் அன்பு மற்றும் ஆனந்தி காதலை தெரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுப்பாரா அப்படின்றது மட்டும்தான். இதற்கு நடுவுல வார்டனோட பிளாஷ்பேக் காட்சிகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சிங்கப்பெண்ணே சீரியல்ல அதிகமான எதிர்பார்க்கப்பட்ட கேரக்டர் அப்படின்னா அது துளசி தான். அன்பு மற்றும் ஆனந்தி காதலிச்சு துளசி பெரிய அளவுல இடைஞ்சலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த துளசி கேரக்டர் மகேஷுக்கு ஜோடியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா துளசியை கண்ணில் காட்டாமலேயே அந்த கேரக்டரை முடிச்சு வச்சுட்டாங்க. துளசி உள்ள வர்றது, மகேஷ் மற்றும் துளசி காதலிக்கிறது அப்படின்றது மாதிரி முதல்ல serial நகர்ந்திருந்தது. ஆனா தற்பொழுது சீரியலை சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் இயக்குனர் திருமுருகனோட நாதஸ்வரம் டூ serial வர இருக்கிறது தான் அப்படின்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. மெட்டி ஒலி டூ இல்லைன்னா நாதஸ்வரம் டூ சன் டிவில விரைவில் ஒளிபரப்பாக இருக்கு. இதனால தான் சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு சுபம் போட இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.